இப்போ எப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஏ டு பிக்கு வந்து நூல் மாட்டுறது. நூல் மாட்டை பேக்கில் ப்ரெஸ் பண்ண போகும்போது நூல் கட்டாதுன்னு சொல்லுவாங்க. அந்த கட்டாகிற ப்ராப்ளம் இல்லாமல் இப்படி மாட்டிங்கன்னா ஓரளவுக்கு வந்து கட்டாகாமல் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி சிங்கிள் ஹோலில் மாட்டி இது பண்ணீங்க அப்படின்னா பேக்கில் ப்ரெஸ் பண்ணும்போது நூல் உருவாமல் இருக்கும் உங்களுக்கு. அந்த கம்ப்ளைண்ட் நூல் உருவுற கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா இப்படி மாட்டிக்கலாம். ஏன்னா அந்த அந்த டஞ்சன் செட்லாம் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, அவங்க அட்ஜஸ்ட் பண்ண தெரியாது. அது சொன்னாலும் அவங்களுக்கு வந்து கிளியர் பண்ண முடியாது. அதனால் வந்து இப்போ இப்படி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். டாட் இருக்குது பாருங்கள், இந்த ரெட் கலர் டாட் இருந்துச்சா அப்படின்னா நூல் கட் ஆகும் பேக்கில் ப்ரெஸ் பண்ணால். இதே ஆஃப் பண்ணா அப்படின்னா இது அமுக்குனா போதும், அந்த ரெட் கலர் டாட் போயிடும். அப்படின்னா மேனுவலாக வந்து கட் ஆகாது, ஊசி மட்டும்தான் மேலே ஏறும். அந்த ஆப்ஷன் இல்லை, ஆஃப் பண்ணிட்டனால ஊசி மட்டும்தான், நீடில் மட்டும்தான் மேலே ஏறும். திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊசி வந்து தச்சுக்கிட்டே இருக்கும், கீழே நிற்கிதுல ஊசி. இதே இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணா அப்படின்னா ரெண்டு இந்த ரெட் கலர் கோடு வந்து மேலே போயிடும். அப்படின்னா தச்சு பிடிக்கும், மேலே நிற்கும் ஊசி. அந்த ஒரு ஆப்ஷனுக்காண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஸ்பீடு கூட்டுறது ஐயாயிரம் வரையும் வரும், ஐயாயிரம் வரையும் வரும். அதுக்கடுத்து ஸ்டார்டிங் இரநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். மேக்ஸிமம் ஐயாயிரம் வரையும் இருக்கும் உங்களுக்கு. அவங்க தச்சு இப்போ தான் பழகுறாங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் அப்படி வச்சு தச்சு பழக சொல்லுவாங்க, கரெக்டாக இருக்கும். கைக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வச்சு போய்க்கலாம். பேக்கில் கட் பண்ணுங்கிற அந்த அவசியம் கிடையாது.
எப்படி கட் ஆகுது?
பேக்கில் ப்ரெஸ் பண்ணால் கட் ஆகும்ண்ணா.
அவ்வளோதான் தையலோட.
பாய்.